Hi viewers, welcome to Today Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல சன் டிவில டெலிகாஸ்ட் ஆன வள்ளி சீரியலோட ஆக்டர் ராஜ்குமார் இப்போ விஜய் டிவில பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படிங்கிற புது சீரியலை கமிட் ஆயிருக்காரு. இந்த சீரியலோட ஸ்டோரி என்னங்கிறதையும் இதுல இவரோட ரோல் அண்ட் சில பர்சனல் விஷயங்களையும் இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதை பத்தி தான் இப்போ நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாரதி கண்ணம்மா, அக்னி நட்சத்திரம் உள்ளிட்ட ஹிட் சீரியல்கள்ல ரொம்பவே பிஸியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் ஆக்டர் ராஜ்குமார். தற்போது பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படிங்கிற புது சீரியல்ல கமிட் ஆயிருக்காரு. சீரியல்ல இவரோட கேரக்டர் என்ன அப்படிங்கறத பத்தி இவர் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சன் டிவில வள்ளி சீரியல் முடிஞ்சதுமே கொஞ்சம் கூட எனக்கு கேப் கிடைக்கல, உடனே விஜய் டிவில நெக்ஸ்ட் சீரியலுக்கு கமிட் ஆயிட்டேனோ, சீரியலோட நேம் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட ப்ரோமோ ரீசெண்டா தான் ரிலீஸ் ஆச்சுன்னு, அது மட்டும் இல்லாம பாரதி கண்ணம்மா, அக்னி நட்சத்திரம் உள்ளிட்ட சீரியல்கள்ல நான் இன்னும் நடிச்சிட்டு தான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. பொம்முக்குட்டி அம்மாவுக்கு சீரியல்ல முக்கிய கேரக்டர்ல இவர் நடிக்கிறாரா. இந்த சீரியல்ல மூன்று குழந்தைகள் தான் லீட் ரோல்ல நடிக்கிறாங்க. இவங்களை சுத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரி இருக்குது. மூணு அண்ணன் தம்பிங்க, அவங்களோட குடும்பம், குழந்தைங்க. இந்த குழந்தைங்கள்ல ஒரு குழந்தை வந்து காணாம போயிருது. இதுதான் கதையின் கருன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மூணு அண்ணன் தம்பிங்கள்ல இவரும் ஒருத்தரா ஆக்ட் பண்றாரு போல. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்டோரி குடும்ப உறவுகளையும் அவங்களுக்குள்ள இருக்கிற இணக்கத்தையும் தான் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் பாரதி கண்ணம்மா, ராஜா ராணி, சரவணன் மீனாட்சி உள்ளிட்ட ஹிட் சீரியல்கள்லாம் டைரக்ட் பண்ண பிரவீன் பெனட் தான் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு சீரியலையும் டைரக்ட் பண்றாரு. ஒவ்வொரு குழந்தையுமே ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிருக்காங்க. இந்த சின்ன வயசுலயே இவங்களுக்குள்ள இவ்வளவு அபாரமான நடிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நானே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிப்ரவரி மூணாம் தேதி இந்த சீரியல் ரிலீஸ் ஆக போகுது. பொம்முக்குட்டி கதாபாத்திரத்துல ரித்வா நடிக்கிறாங்க. அத்விக், சந்தோஷ், சஞ்சய் இவங்களும் லீட் ரோல்ல நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. நிஜத்துல நான் ரொம்ப குடும்ப சென்டிமெண்டான உள்ள ஆளு அப்படின்னும் இவரோட ஒய்ஃபும் மகளும் வந்து ஊர்ல இருக்கிறாங்க. ஸோ வாரத்துக்கு வந்து ஒன்ஸ் இவர் போய் அவங்கள மீட் பண்ணிட்டு வருவாங்களா. அவங்கள பார்க்காம ஒரு வாரம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், அப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணுவேணும். சம்டைம்ஸ் சீரியல்ல நடிக்கிற ரித்வா, அத்விக் ஆகியோரை பார்க்கும்போது என்னோட மகா ஞாபகம் வந்துரும். ஸோ அந்த டைம்ல வந்து அவங்களை என் பக்கத்துல நான் கூப்பிட்டு பேசிப்பேன், எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரும், கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரீசெண்டா இவரோட பர்த்டேக்கு இவரோட வைஃப் மறக்க முடியாத ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்திருக்காங்களா. என்னன்னா இவரை பத்தி அவங்க என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க வந்து ஒரு பேப்பர்ல எழுதியிருக்காங்க. அது கூடவே இவங்களோட லவ்வபிள் மெமரிஸ், ஸ்வீட் மூமெண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே எழுதி இவங்களோட பெட்ரூம்ல அங்கங்கன்னு ஒட்டி வச்சிருந்திருக்காங்க. அதை பார்த்த உடனே வந்து இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க, ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க போல. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு இவருக்கு இவரோட ஒய்ஃப் அண்ட் இவரோட மக மூணு பேருக்குமே வந்து சேம் ட்ரெஸ் கோட் தான். இதையும் வந்து அவங்க ஒய்ஃப் தான் ரெடி பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அந்த நாள் எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள், மறக்க முடியாத ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரியும் பர்சனலாக இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பாக பொம்முக்குட்டி சீரியல் பாருங்க, அது ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சீரியல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளும் பார்ப்போம். இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.